அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா அலிஹி வஸஹ்பி அல் ஃபைஸீன் இப்ரத்துல்லா அமாபாத். மூமின்களே, நாம் எல்லாருக்குமே தெரிந்த விஷயம், செல்வம் என்பதை விரும்பாமல் யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த துனியாவில் நாம் வாழ வேண்டும் என்றால் இந்த செல்வம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று, ரொம்ப தேவைப்பட்ட ஒன்று. இன்னும் அதிக பணம் இருந்தால் அவர்களுக்கு அவர்களுடைய குடும்பத்திலும் சரி, அவர்களை சுற்றியுள்ளவர்களிடத்திலிருந்தும் சரி, அதிக மதிப்பும் ஒரு மரியாதையும் கிடைக்கும். ஆனாலும் ஒரு அடியானுக்கு அவனுடைய வாழ்க்கையில் அதிக பணமும் அதிக செல்வமும் வந்து சேருவது அல்லாஹு தாலா அவனுக்கு கொடுக்கக்கூடிய மிக பெரிய ஒரு கொடையாகும். நாம் நமது அன்றாட வாழ்க்கையில் நிறைய பேரை சந்தித்து வருகிறோம். அதில் சிலருக்கு நல்ல படிப்பிருக்கும், பணத்தை உருவாக்குவதற்குள்ள அனைத்து ஆற்றலையும் அல்லாஹு தாலா கொடுத்திருப்பான். ஆனாலும் அவர்கள் தரித்திரத்தில் தான் இருப்பார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு பணத்தை கொடுத்திருக்க மாட்டான், செல்வத்தை கொடுத்திருக்க மாட்டான். ஆனால் சிலரோ நல்ல படிப்பு இருக்காது, ரொம்ப ஆற்றலோ திறமையோ இருக்காது. அவர்களை பார்க்கும்போது அவர்கள் அதிக பணம் கொண்டவர்களாக வாழ்க்கையில் வருவாங்கன்னு நம்ம நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டோம். ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹு தாலா நிறைய செல்வத்தையும் பணத்தையும் கொடுத்திருக்கிறான். அதை நாம் தினமும் நமது அனுபவத்தில் பார்த்து வருகிறோம். அதனால் ஒவ்வொரு மூமினும் ஒரு விஷயத்தை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா ஒரு அடியானுக்கு நிறைய பணத்தையோ நிறைய செல்வத்தையோ கொடுக்க வேண்டும் என்று விரும்பினால் அதற்கு அவனுக்கு படிப்போ அல்லது அதிக திறமையோ ஆற்றலோ என்பது தேவையில்லாத ஒன்று. இந்த ஆற்றலோ திறமையும் இல்லாமலும் அவன் பெரிய பணக்காரன் ஆகிவிடுவான். மூமின்களே, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு அதிக செல்வமும் பணமும் வேண்டும் என்று நீங்க ஆசைப்பட்டா நான் சொல்லித்தரக்கூடிய இந்த 5 காரியங்களை நீங்க செய்து கொள்ளுங்கள். அப்படியானால் அல்லாஹு தாலா கண்டிப்பாக தாராளமான பணத்தையும் செல்வத்தையும் உங்களுக்கு வழங்குவான். அப்போ நாம் ஒவ்வொருவரும் இந்த 5 காரியங்களையும் செய்ய வேண்டும். அதற்கு கூடவே எல்லா 5 நேர தொழுகையிலும் இந்த ஒரு சூறாவையும் நீங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். நமக்கு தெரியும், நமது வாழ்க்கையில் யாரிடத்திலும் சென்று தலையை குனிந்து நிற்காமலும் யாரிடத்திலும் கையை நீட்டிக்கொண்டு நிற்காமலும் நமக்கு பிடித்தவற்றை வாங்குவதற்கும் நமக்கு பிடித்தவற்றை உணவு பொருட்கள் எதையும் வாங்குவதற்கும் அதை வாழ்க்கையில் நாம் அனுபவித்து வாழவும் நமக்கு தேவையான ஒன்று வருமானமும் பணமும் என்பது. இறைவன் நமக்கு தந்த புனித திருக்குரானில் இருக்கிறது, மூமினான ஒரு மனிதன் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று. அந்த பிரார்த்தனை என்னன்னு நாமும் தெரிந்து கொள்வோம். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா ஒஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார். இறைவா, நீ எங்களுக்கு இம்மையிலையும் வெற்றிதா, மறுமையிலும் வெற்றிதா, இன்னும் நரக நெருப்பிலிருந்து எங்களை நீ பாதுகாத்து கொள்வாயாக ரப்பே. துனியாவில் நீ எங்களுக்கு வெற்றியும் நன்மையதா அப்படின்னு சொல்வதில் அடங்கி இருக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த பணம், ரிஸ்கு, செல்வம் என்பது.
அல்லாஹு தாலா நமக்கு தாராளமான பணத்தையும் செல்வத்தையும் வழங்கியிருக்கிறான் என்றால் அதை நாம் இஸ்லாம் கற்றுத்தந்த வழியில் நாம் அதை பயன்படுத்தினால் நமக்கு அதனுடைய பிரதிபலன் அதிகமாகவே இருக்கிறது. அதாவது உங்களிடத்தில் தாராளமான பணமும் செல்வமும் இருந்தால் நீங்க ஏழை எளியவர்களை, பாவங்களை பார்த்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா உங்களுக்கு தந்த அந்த செல்வத்தையும் அந்த பணத்தையும் கொண்டு பாவப்பட்ட நிறைய பேர் தன்னுடைய மகளை கல்யாணம் செய்து அனுப்பதற்கு எதுவும் இல்லாமல் ரொம்ப தவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தேடி பார்த்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நமது குடும்பத்திலே ரொம்ப கஷ்டப்படுகின்றவர்களை நாம் பார்த்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இந்த முறையில் நாம் உதவி செய்து சதக்கா வழங்கினோம் என்றால் நாம் எவ்வளவு சதக்கா கொடுத்தோமோ அதற்கு இரட்டிப்பான பலனை அல்லாஹு தாலா இந்த துனியாவிலேயே நமக்கு தருவான். அதாவது இறைவனிடத்திலிருந்து ஒரு நன்மையோ ஒரு கூலியோ எதிர்பார்த்து நீங்கள் ஒரு நபரைக்கு உதவி செய்தால் நீங்கள் செய்த அந்த ஒரு உதவியை நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நினைத்தால் மட்டும் போதும். காரணம், அதற்குடைய ஒரு பெரிய லாபமாக அல்லாஹு தாலா இந்த துனியாவிலேயே நமக்கு அதை திருப்பி தந்து விடுவான். தாராளமாக உதவி செய்யக்கூடிய ஒரு அடியானுக்கு தான் அல்லாஹு தாலா தாராளமான பணத்தையும் ரிஸ்கையும் கொடுப்பான். அப்போ சதக்கா எவ்வளவு எவ்வளவு நாம் கொடுக்கிறோமோ அதற்கு இரட்டிப்பாகவே அல்லாஹு தாலா இந்த துனியாவிலேயே அவர்களுக்கு இரட்டிப்பான பணத்தையும் ரிஸ்கையும் கொடுப்பான். பணத்திலும் வருமானத்திலும் வாழ்க்கையிலும் பெரிய வெற்றி அவனுக்கு கிடைக்கும். இன்னும் அதன் மூலம் அவனுக்கு ஆகிரத்தில் வெற்றி மட்டுமே இருக்கிறது. அதனால யாருக்காவது நீங்க ஒரு 10 ரூபாய் சதக்காவாக நீங்க கொடுத்தால், இஸ்லாம் கற்றுத்தந்த வழியில் நீங்கள் கொடுத்திருந்தால் அது உங்களுக்கு 1000 மடங்காக திருப்பி இந்த துனியாவிலேயே கிடைத்துவிடும். அதனால அதிக பணமும் அதிக ரிஸ்கும் அதிக வருமானமும் இருக்கிறது என்றால் கண்டிப்பாக சதக்கா கொடுக்க வேண்டும். இறைவன் படைத்த இந்த பிரபஞ்சத்தில் தாராளமான விஷயங்கள் இருக்கிறது, தாராளமான பொருட்கள் இருக்கிறது. அதையெல்லாம் ஒரு அடியான் அனுபவிக்க வேண்டுமென்றால் அவனுக்கு தாராளமான பணம் என்பது தேவையான ஒன்று. ஹலாலான பொருட்களை அனுபவித்து வாழ்வதற்கு, அது அல்லாமல் ஹராமானதே அல்ல. இதற்கெல்லாம் நாம் வாழ்க்கையில் செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான 5 காரியங்கள் இருக்கிறது. இந்த 5 காரியங்களை நீங்க செய்தாலே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா உங்களுக்கு தாராளமான பணத்தை வழங்குவான். இன்னும் உங்களுடைய 5 நேர தொழுகை முடிந்த பிறகு ஒரு சூறாவையும் நீங்கள் ஓத வேண்டும். இந்த சூறாவை எல்லா ஃபரலான தொழுகை முடிந்த பிறகும் ஓதிக்கொள்ளுங்கள். அப்படி நீங்க 7 நாட்கள் வழக்கமாக்கி கொள்ளும் போதே உங்களுக்கு அதனுடைய நன்மை வந்து சேர்ந்துவிடும். அப்போ நீங்க செய்ய வேண்டிய அந்த 5 காரியங்களில் ஒன்று, காலையில் ஃபஜருடைய நேரத்தில் எழுந்து கொள்ளுங்கள் என்பதாகும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனிடத்தில் துவா செய்ததுண்டு, இறைவா, என்னுடைய சமுதாயத்தினருக்கு, என்னுடைய உம்மத்திகளுக்கு அவர்களுடைய காலை நேரத்தில், அவருடைய ஃபஜருடைய நேரத்தில் நீ பரக்கத்தை கொடுப்பாயாக அல்லாஹ், அந்த காரியங்களில் நீ அவர்களுக்கு அருள் புரிவாயாக அல்லாஹ் என்று. எந்த ஒரு அடியானும் காலை ஃபஜருடைய நேரத்தில் செய்யக்கூடிய அந்த விஷயங்களுக்கு அல்லாஹு தாலா அதிக அருளை வழங்குவான், அதிக பரக்கத்தை கொடுப்பான்.
விடியற்காலையில் எழுந்து ஃபஜருக்கு முன்னாடி உள்ள 2 ரக்காத் சுன்னத்து தொழுகையை தொழுது கொள்ள வேண்டும். காரணம், ஃபஜருக்கு முன்னாடி உள்ள 2 ரக்காத் சுன்னத்து தொழுகையை பற்றி தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது, இந்த பூமியில் உள்ள அனைத்து பொருட்களையும் விடையும் எவ்வளவோ இரட்டிப்பான நன்மையும் அதிக பிரதிபலனும் உள்ளதுதான் ஃபஜருக்கு முன்னுள்ள 2 ரக்காத் சுன்னத்து தொழுகையில் இருக்கிறது என்று நமது ரசூலுல்லாஹ் நம்மிடம் கற்றுத் தந்திருக்காங்க. அப்போ ஒரு மனிதன் விடியற்காலையில் ஃபஜருடைய நேரத்தில் எழுந்து கொள்வது என்பது அந்த மனிதனுடைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இன்னும் பணத்திலும் வருமானத்திலும் பெரிய ஒரு உயர்வை கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயமாகும். அப்போ பணக்காரன் ஆக வேண்டும், அதிக செல்வம் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவங்க விடியற்காலையில் ஃபஜருடைய நேரத்தில் எழுந்து கொள்ளுங்கள். இன்னும் ஃபஜரை கலாவாக்காமல் தொழுது விடுங்கள். ஃபஜருக்கு முன்புள்ள 2 ரக்காத் சுன்னத்து தொழுகையையும் முடிந்த அளவு தொழுது கொள்ளுங்கள். இனி இரண்டாவது செய்ய வேண்டிய விஷயம், உணவிற்கு மரியாதை கொடுத்து கொள்ளுங்கள். உணவிற்கு மரியாதை கொடுங்கள் என்றால் நீங்க சாப்பிடக்கூடிய அந்த உணவை பற்றி குற்றம் கூறாதீங்க, குறை கூறாதீங்க. அதே போல் அந்த உணவை வேஸ்ட் பண்ணாம சாப்பிட பாருங்க. இனி உங்களிடத்தில் உங்களுக்கும் உங்க குடும்பத்தினருக்கும் போக அதிகமான உணவு உங்களிடத்தில் இருந்தால் அதை ஏழை பாவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யுங்கள். எந்த ஒரு உணவையும் சாப்பிடும்போது அமர்ந்து கொண்டு சாப்பிடுங்கள். நின்று கொண்டு நாம் எந்த உணவையும் சாப்பிடக்கூடாது. நின்று கொண்டு நாம் தண்ணீர் கூட குடிக்கக்கூடாது. அதே போல் உணவு சாப்பிடுவதற்கு முன்னதாக 2 கைகளையும் கழுவிக்கொள்ளுங்கள். இப்படி செய்வதால் நமக்கு தரித்திரம் ஏற்படாது என்று நமது ரசூலுல்லாஹ் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. 300 வருடமாக எகிப்து நகரத்தை ஆட்சி செய்த கொடுங்கோல் அரசனான ஃபிரௌன் என்பவருக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு காய்ச்சலோ எந்த நோயும் அவர்களுக்கு வந்ததில்லை என்று சரித்திரம் கூறுகிறது. அதற்கு சரித்திரம் கூறுகிறது, ஃபிரௌன் எவ்வளவு ஒரு மோசமான மனிதராக இருந்தாலும் அவன் உணவுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்ததாக சரித்திரம் கூறுகிறது. ஃபிரௌன் தன் உணவுக்கு அதிக மதிப்பும் மரியாதையும் கொடுத்ததால் மரணம் வரை அல்லாஹு தாலா எந்த ஒரு நோயையும் அவனுக்கு கொடுக்கவில்லை. அதனால ஒவ்வொரு முஃமினும் கண்டிப்பாக உணவிற்கு அதிக முக்கியத்துவம், சிறப்பும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்க வேண்டும். இனி மூன்றாவது நாம் செய்ய வேண்டியது, உங்கள் குடும்பத்தை ரொம்ப பாசத்தோடும் அன்போடும் நீங்கள் அரவணைத்துக் கொள்ளுங்கள். அதாவது உங்களுடைய குடும்பத்தில் யாரிடமும் எந்த ஒரு சண்டையும் எந்த ஒரு பகையும் இல்லாமல் நல்ல ஒரு உறவை வைத்துக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க, எந்த ஒரு அடியானாவது உணவு விசாலமாக கிடைக்க வேண்டும் என்றும் அவனுடைய ஆயுள் அதிகரிக்க வேண்டும் என்று விரும்பினால் அவன் குடும்ப பந்தத்தை, குடும்ப உறவை அவன் சேர்த்து கொள்ளட்டும் என்று. குடும்ப உறவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து குடும்பத்தில் கஷ்டப்படுகின்றவர்களுக்கு நாம் உதவி செய்தாலே அல்லாஹு தாலா நமக்கு வருமானத்தையும் ரிஸ்கையும் பணத்தையும் வாரி வாரி வழங்குவான். இனி நான்காவது நாம் செய்ய வேண்டியது, நமது உம்மா வாப்பாவுக்கு மதிப்பும் மரியாதையும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அவர்களிடத்தில் நாம் அன்பாக இருக்க வேண்டும். நமது இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது, நீங்கள் உங்களை படைத்த ஏக ரப்பான அல்லாஹு தாலாவை நீங்கள் வணங்கிக் கொள்ளுங்கள்.
அவனுக்கு நிகராக எந்த ஒரு பொருளையும் நீங்க சேர்த்து கொள்ளக்கூடாது என்று. இன்னும் அதற்கு கூடவே நமது இஸ்லாம் நம்மிடம் கூறுகிறது, நீங்கள் உங்கள் தாய் தந்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுங்கள், தாய் தந்தைக்கு அன்பு கொடுங்கள் என்று. அதாவது நமது வாழ்க்கையில் நமக்கு எவ்வளவு கஷ்டங்களும் எவ்வளவு வேதனை வந்தாலும் நமது தாய் தந்தையை நாம் மறந்துவிடக்கூடாது. அவர்கள் நம்மை வெறுக்கக்கூடிய எந்த ஒரு பேச்சையும் நாம் பேசக்கூடாது. விளையாட்டுக்கு கூட அவர்களை நாம் வேதனை செய்யும்படி நடக்கக்கூடாது. மூமின்களே, நமது இறைவனும் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் நாம் ரொம்ப மதிப்பும் ரொம்ப சிறப்பும் ரொம்ப மரியாதையும் கொடுக்க வேண்டிய ஒரு நபர் என்றால் நமது உம்மா வாப்பா தான். அப்போ தாய் தந்தைக்கு அன்பு கொடுக்காமல், தாய் தந்தைக்கு மதிப்போ மரியாதையும் கொடுக்காமல், தாய் தந்தையை அரவணைக்காமல் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் உயர்வு என்பது இருக்காது, பணம் என்பது வந்து சேராது. இனி ஒருவேளை அவர்களுக்கு பணம் இருந்தாலும் அந்த பணத்தில் அல்லாஹு தாலா பரக்கத் என்பதை வழங்க மாட்டான். வாழ்க்கையில் அதிக வசதியையும் அதிக பணத்தையும் அதிக ரிஸ்கும் கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் துவா செய்து கொண்டிருந்தால் நீங்கள் முதலில் செய்ய வேண்டியது உங்கள் தாய் தந்தையை நேசியுங்கள், அவர்களை அரவணைத்துக் கொள்ளுங்கள், அவர்களிடம் அன்பு காணித்துக் கொள்ளுங்கள், அவர்களுக்கு வேதனை செய்யாதீர்கள். இனி நீங்கள் கடைசியில் செய்ய வேண்டிய விஷயம், வீட்டிலிருந்து இறங்கும் போதும் வீட்டிற்குள் நுழையும் போதும் இன்னும் அடுத்த மூமினான எந்த ஒரு மனிதரை காணும் போதும் நீங்கள் சலாம் சொல்லுங்கள். வீட்டிற்குள் நுழையும் போதும் உங்கள் உம்மா வாப்பா அல்லது மனைவி யாரிடமும் சலாம் சொல்லி நுழையுங்கள். எந்த ஒரு விஷயத்திற்காக நீங்க இறங்கும் போதும் அது சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, சலாம் கூறாமல் நீங்கள் இறங்கக்கூடாது. காரணம், இஸ்லாம் கட்டளையிட்ட ஒரு மூமினான மனிதனை பார்த்தவுடன் சலாம் கூற வேண்டும் என்பது. அதை நாம் செய்யாமல் இருக்கும்போது அந்த அடியானுக்கு வருமானத்திலும் செல்வத்திலும் எந்த ஒரு உயர்வும் இருக்காது. அப்போ வாழ்க்கையில் பணக்காரனாக வேண்டும், பணம் வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய எந்த ஒரு மனிதனும் ஒரு மூமினான மனிதனை பார்த்தவுடன் முதலில் சலாம் கூறுங்கள். அப்போ நான் சொன்ன இந்த 5விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கவனித்தாலே அல்லாஹு தாலா உங்களுடைய வருமானத்திலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் பணத்திலும் பெரிய ஒரு உயர்வை தந்து விடுவான். இந்த 5 விஷயங்களை கவனிக்க உங்களுடைய வாழ்க்கையில் சில சிரமங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் எப்படியாவது இதை கவனித்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் பணம் என்பது குதித்து உயர்ந்து உங்களுடைய கைகளில் வந்து சேரும். இந்த 5 காரியங்களையும் நீங்கள் கவனித்து கொண்டு அதற்கு கூடவே உங்களுடைய ஃபரலான தொழுகையில் நீங்கள் ஒரு சூறாவை ஓதிக்கொள்ள வேண்டும். 7 நாட்கள் இந்த சூறாவை நீங்கள் ஓத வேண்டும். அப்படி ஓதும்போது அல்லாஹு தாலா துனியாவிலும் ஆகிரத்திலும் உங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை தந்து விடுவான். இந்த 7 நாட்கள் நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டு ஓதினாலும் அதனுடைய பலனை உங்களுக்கு உணர முடியும். அல்லாஹு தாலா உங்களுக்கு எல்லா துறையிலும் பெரிய ஒரு வெற்றியையும் உயர்வையும் தந்து விடுவான். இனி இந்த சூறாவை நீங்க எப்படி ஓதணும்னா, எல்லா ஃபரலான தொழுகைக்கு பிறகும் 40 தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். அது ஒரு நாளும் முடக்கம் இல்லாமல், ஒரு தொழுகையில் கூட விட்டு போகாமல் எல்லா நாட்களும், அதாவது 7 நாட்கள் நீங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த முறையில் நீங்கள் 7 நாட்கள் ஓதிய பின் மறுபடியும் அடுத்த மாதம் நீங்கள் அதை போல் 7 நாட்கள் முடக்கம் இல்லாமல் ஓத வேண்டும். அப்படி நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ஃபரலான தொழுகை தொழுதுவிட்டு 7 நாட்கள் 40 தடவை இந்த சூறாவை ஓதிக்கொள்ள வேண்டும். அப்படியானால் பெரிய அளவில் அல்லாஹு தாலா உங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தும் ரஹ்மத்தும் ஐஸ்வர்யமும் வழங்குவான். ஏராளமான பணத்தை உங்களுக்கு அல்லாஹு தாலா வழங்குவான். இதை நீங்கள் செய்யும் போது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், எந்த ஒரு ஃபரலான தொழுகையும் விட்டுவிடக்கூடாது. இனி நீங்கள் ஓத வேண்டிய அந்த சூறா அலம் நஷ்ர அல சத்ரக்கன் தொடங்கக்கூடிய அந்த சூறாவை தான் நீங்கள் ஓத வேண்டும். அப்போது நான் சொன்ன அந்த 5 காரியங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் கவனித்துக் கொள்ளுங்கள். அதே போல் இந்த சூறாவை நீங்கள் 40 தடவை 7 நாட்கள் தொடர்ந்து ஓதிக்கொள்ளுங்கள். அப்படியானால் அல்லாஹு தாலா உங்களுக்கு தாராளமான பணத்தையும் தாராளமான செல்வத்தையும் ரிஸ்கையும் வருமானத்தையும் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் வழங்குவான். இதை செய்வதற்கு அல்லாஹு தாலா நமக்கு தௌஃபீக் புரிவானாக. ஆமீன் பி ரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன்.
இப்பொழுது ஷஅருல்லா, அல்லாஹ்வுடைய மாதமான நல்ல மாதத்தில் நாம் இருக்கின்றோம். இந்த விஷயங்களை எல்லாம் கண்டிப்பாக இந்த மாதத்திலேயே தொடங்கிக் கொள்ளுங்கள். இந்த சூறாவை இனியுள்ள நாட்களில் தொடர்ந்து நீங்கள் 7 நாட்கள் ஓதிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியத்தையும் அற்புதத்தையும் நீங்கள் உணர்ந்து கொள்வீங்க. மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.